ஆபிரகாம் நான்கு ராஜாக்களோடு யுத்தம் செய்யும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அவன் யுத்தத்தில் அந்த ராஜாக்களை மேற்கொண்டானா? அவனோடு யுத்தத்துக்கு சென்றவர்கள் எத்தனை பேர்? நான்கு ராஜாக்களின் இராணுவத்திற்கு இணையாக அவனிடம் எத்தனை யுத்த புருஷர்கள் இருந்தார்கள்? ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்திலே ஒரு யுத்தம் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் ஐந்து ராஜாக்களின் கூட்டணி, இன்னொரு பக்கம் நான்கு ராஜாக்களின் கூட்டணி. நான்கு ராஜாக்களின் கூட்டணி ஐந்து ராஜாக்களின் கூட்டணியை முறியடித்து அவர்கள் தேசத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் சூறையாடுகிறார்கள். அந்த யுத்தத்தில் ஆபிரகாமின் சகோதரன் லோத்தை நான்கு ராஜாக்களின் கூட்டணி சிறையாக கொண்டு போகிறார்கள். இதை கேள்விப்பட்ட ஆபிரகாம் தன்னுடைய சகோதரனை மீட்கும் பொருட்டு தன் வீட்டில் பிறந்த முன்னூற்று பதினெட்டு ஆட்களையும் ஆயுதம் தரிப்பித்து யுத்தத்திற்கு அழைத்து செல்கிறான். ஆபிரகாம் யுத்தம் செய்து பழக்கப்பட்டவன் அல்ல. அவனோடு சென்ற முன்னூற்று பதினெட்டு பேர்களும் யுத்த களத்தை பார்க்காதவர்கள். ஆனாலும் கர்த்தருடைய நாமத்தில் ஆபிரகாம் செல்கிறான். கர்த்தரின் நாமத்தில் சாதிக்க செல்கிறான். கர்த்தருடைய நாமத்தில் தன் சகோதரனை மீட்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு செல்கிறான். கர்த்தர் கைவிட மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார் என்ற விசுவாசத்தோடு முன்னூற்று பதினெட்டு பேர்களுடன் யுத்தத்திற்கு சென்றவன் அவர்கள் எல்லோரையும் முறியடித்து சகல பொருட்களையும் தன்னுடைய சகோதரன் லோத்தோடு திருப்பி கொண்டு வந்தான். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், சென்றது முன்னூற்று பதினெட்டு பேர், ஆனால் யுத்தம் செய்ததோ கர்த்தர். அந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். ஆபிரகாமை போல ஒவ்வொரு காரியத்திலும் நாம் விசுவாசத்தோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் நிச்சயமாக ஜெயமோ கர்த்தரால் வரும். இது நிதர்சனமான உண்மை. உங்கள் எதிரி பணபலம், ஆட்கள் பலம், அரசியல் பலம் மற்றும் பொல்லாத ஆமானை போலவும் இருக்கலாம். கலங்காதீர்கள். நீங்கள் எதிரியின் பலத்தை பார்க்காமல் கர்த்தருடைய வல்லமையை தியானியுங்கள், துதியுங்கள். கட்டுக்கள் அறுபடும், விடுதலை தேடி வரும். சர்வவல்ல தேவனுக்கே மகிமை. பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் இன்று சந்தோஷமாய் மாறும். நீங்கள் இன்றைய தினத்தில் காண்கிற எகிப்தியரை இனிமேல் என்றும் காண மாட்டீர்கள். திடமாக விசுவாசியுங்கள். ஆமேன். இன்னும் நிறைய தியானிக்கலாம். லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் உங்கள் விருப்பம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.